ஃப்ரெண்ட்ஸ், இது என்னன்னு தெரியுதா? இது வந்து வாழைப்பூ. வாழைப்பூவில் வந்து மோர் வத்தல் போடுறதுக்காக தயார் பண்ணிகிட்ருக்கிறேன்.
உறவுகளோட வார்த்தைக்கு மறுவாதை கொடுத்து
ரொம்ப அருமையாக இருக்கும். வாழைப்பூ வந்து அல்சரை மருந்து குணப்படுத்தும் மருந்து. துவரான பொருள் எல்லாமே பொதுவாக அல்சர் மருந்து. வயிற்று சூட்டை குறைக்கும், உள் சூட்டை குறைக்கும், உடம்பு சூட்டை. இதில் வந்து இந்தமாரி நரம்பெல்லாம் எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டு, சரிங்களா? மற்ற பகுதியை போட்டுக்கலாம். இதை வந்து கொஞ்சம் உப்பு, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டு தண்ணி ஊற்றி அவிச்சி எடுத்துக்கணும், பாதி வேக்காட்டில், சரிங்களா? பார்க்கலாம்
செக் பண்ணிட்டு இருந்தேனா, கரெக்டா இந்த டைம் பார்த்து நீங்க வந்துட்டீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு இதை பாருங்கள், அரை வேக்காடு அவிச்சி எடுத்து வந்துருக்கேன்னா, இப்போ வந்து இதை
சோ அதை பாத்துட்டீங்க, புரிஞ்சுக்கிட்டீங்க.
அப்படியா?
அப்படியே ஒரு தட்டில் அப்படியே வச்சுக்கணும்,
ஐயோ அதை விடுங்க, நீங்க ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்களே, என்னது?
சரிங்களா?
அது ஒண்ணும் இல்லைங்க.
இது ஃபுல்லாக இப்படி வைக்கணும்.
நீங்க கொடுத்த ஐடியால போய் அம்மா கிட்ட போய் பேசினா அம்மா கன்வின்ஸ் ஆயிட்டாங்க.
மொத்தமாக வச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள்.
சரி, அதனால நேர்ல பார்த்து thanks சொல்லலாம்னு வந்தேன்.
ஏன்னா டைம் ஆகும் கொஞ்சம்.
அதுக்குள்ள அந்த ஆள் வந்து ஏதோ சொல்ல வந்தான்.
ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
அதை நான் அப்படியே மறந்துட்டேன்.
கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கனாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வத்தல்.
இந்த வாட்டியும் தப்பிச்சிட்டேன் ரஞ்சினி.
பொண்ணுங்க எவ்வளவு கஷ்டத்துல வேலைக்கு வராங்க, அவங்க கிட்ட போய் தேவையில்லாம பேசிட்டு இருக்கான் அந்த ஆளு.
பாருங்கள், அப்புறமா காட்டுறேன்.
நான் அவளை, அதான் உன் பொண்ணு, அடியோட வெறுக்கிறேன்.
உப்பு மஞ்சள் போட்டு அரை வேக்காடு அவிச்சிருக்கேன் வாழைப்பூவை.
இனிமே அவளை பத்தி என்கிட்ட பேசுற வேலையே வச்சுக்காத.
அவிச்சிட்டு அந்த தண்ணி கொஞ்சம் ஆறுனதும் எடுத்து அப்படியே கையால் அப்படியே பத்து பத்து பூவாக எடுத்து ஒரே ஆங்கிளில் வச்சு புழிஞ்சிட்டு அப்படியே இப்படி தட்டில் உணர வச்சுருக்கேன்.
மறுபடியும் மறுபடியும் பேசுன அவ்வளவுதான். நான் ஆபீஸ் போகாம வீட்டுல இருந்தே வேலை பாக்குறேன்னா அப்புறம் வீட்டு பக்கமே வரமாட்டேன், சொல்லிட்டேன்.
இதை வந்து காய வைக்கணும் வெயிலில். நல்லா காஞ்சதும் என்ன செய்யணும்னு பாருங்கள்.
சொந்த மக மேல இவ்வளவு வெறுப்ப வச்சுட்டு எப்படி உங்களால நிம்மதியா இருக்க முடியும்?
சூப்பராக இருக்கும். ஆனால் வத்தை கொஞ்சம் செய்யறது கொஞ்சம் நாழி மெனக்கிட்டாலும் ஒரு அருமையான உணவாக இருக்கும்.
நிம்மதியா இருக்கேன்னு யார் சொன்னா? என்னைக்கு அவ அந்த பசங்களோட சுத்த ஆரம்பிச்சாலோ அன்னைக்கே என் நிம்மதி போய்.
இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வாழைப்பூவில் உப்பு போட்டிருக்கேன். இந்த வாழைப்பூ எப்படி காஞ்சிருக்கு பாருங்கள். அப்படியே உடைச்சா உடையிற அளவுக்கு காஞ்சிருக்கு. வேக வச்சு காய வச்சேன்ல, அதுதான் இது, சரிங்களா? இதில் உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு கொஞ்சமாக தயிர், கல்லாட்டம் தயிர் இதை எடுத்து இன்னும் ஒரு கரண்டி தயிர், அவ்வளோதான். இது போதும்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப ஊற்றினா ஊறிடும், பொத பொதன்னு ஆகிடும் வத்தை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இதை வந்து உடையாமல், இந்த வேலை கஷ்டம்தான், பொருள் கொஞ்சம்தான் வரும். ஆனால் இந்த டேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சாப்பிட்டும் அந்த டேஸ்ட்டும் அந்த வத்தல் வறுத்ததும் நீங்கள் எல்லாம் கஷ்டப்படுவீங்க, அடைச்சி இந்த பொம்பளை சொன்னிச்சு நம்ம இதை போட்டோமேன்னு நினைப்பீங்க. ஆனால் அதை வறுத்து சாப்பிடும்போது என்னமோ சொல்லுவாங்கள்ல, 10 மாதம் சுமந்து பெற்றதும் பிள்ளைய பார்த்ததும் வலி போய்டும்னு, அந்த மாரி தான் இந்த கஷ்டமெல்லாம் தெரியாது. வறுத்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அவ்வளோதான். இது ஊற வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஊறுனா குழ குழன்னு ஆகிடும், பொத பொதன்னு ஆகிடும். இப்போ பாருங்கள், இது நல்லா பாருங்கள், இதில் பட்டதும் கூட இது பாருங்கள், நல்லா அழுத்துறேன்னா உடையில பாருங்கள், அந்த அளவுக்கு காஞ்சிருக்கணும். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்து இதை பாருங்க, தட்டு ரெடியாக வச்சுருக்கேன் காய வைக்கிறதுக்கு. அப்படியே இதை காய வச்சு எடுக்க வேண்டியதான். காய வச்சு எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சா பிரமாதமாக இருக்கும்பா. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூ வந்து ஒரு 20 நிமிஷம் 5:15க்கு ஊற வச்சேன். மணி 6 ஆயிடுச்சு. ஒரு மணி நேரம் கூட ஊறலாம், தப்பு இல்லை. ஆனாலும் ஊறினாலும் அந்த அவிச்சு காய வச்சதால குழ குழன்னு ஆகாது. இது எடுத்து பாருங்க, தண்ணியை மோர் மிளகா மாதிரி இருக்கா, அவ்வளோதான். தண்ணியெல்லாம் குடிச்சிருச்சு பாருங்கள். தயிரில் இந்த ஈரப்பதத்தெல்லாம் குடிச்சிருச்சு, அவ்வளோதான். இது ஒரே நாள் தான் வெயிலில் நல்லா அடிக்கிற வெயிலில் வச்சிங்கன்னா ஒரே நாள் தான் காயும், வேறு ஒன்றும் இல்லை. அப்படியே பட்டாட்டம் காஞ்சிரும். இன்றைக்கி நல்லா வெயிலில் வச்சாக்கா இதை இன்றைக்கே வறுத்து சாப்பிட்லாம், அப்படியே சூப்பராக இருக்கும். நான் காட்டுறேன் பாருங்கள் வறுத்து. அவ்வளோதான் பாருங்கள், காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த வத்தை காஞ்சிருக்கு. இதெல்லாம் வேலை நடக்கிறதால வீட்டில் இன்னும் கிறிஸ்பாக காய வைக்கலாம். எங்கள் வீட்டில் கொத்தனார் வேலை நடக்கிறதால மண் விழுந்துருன்ட்டு நான் கொஞ்சம் லைட்டாக காய வச்சுட்டேன். இப்போ வறுத்து எடுத்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்
தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று
ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், வத்தை வறுத்ததும் எப்படி இருக்குது பாருங்கள். வாழைப்பூ வத்தல்.
100% வரவேற்க தயார் என்றார்.
இதை கொஞ்சம் அள்ளி எங்கள் அம்மாட்ட கொடுத்துருவேன்.
இதை பயன்படுத்த 5 நாடுகளில் உள்ளவர்களும் அமெரிக்காவில் குவிய நினைப்பதாக ஆவேசப்பட்ட ட்ரம்ப், அமெரிக்காவுக்கு வரும் தகுதியற்றவர்களின் குழந்தைகளும் தகுதியற்றவர்களாகத்தான் இருப்பார்கள் என்று எச்சரிக்கிறார்.
இந்தம்மா சாப்பிட்டு பாரு, சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அப்படியே வறுக்கக்குள்ளேயே வாசனையாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி போட்டு நுறுக்கிட்டு அப்படியே நீங்கள் சாதத்துக்கு வேணாலும் அப்படியே வேணாலும் தொட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து என்ன செய்வேன், இப்படி போட்டு நொறுக்கிட்டு
This was not meant for the whole world to come and a college in the United States of America.
உலக வர்த்தகத்தில் அமெரிக்க டாலரின் முக்கியத்துவத்தை குறைக்கும் வகையில் நடவடிக்கையை கூட்டமைப்பு நாடுகள் கொண்டார்.
பாருங்கள், இப்படி நொறுக்கிட்டு இதில் சாதத்தை போட்டு புழிஞ்சு திங்கணும்.
8% வரி விதிப்பை எதிர்கொள்ள நேரிடும் என்றார் அதிபர் ட்ரம்ப்.
என்ன துரதிருஷ்டம், நான் எப்போ சாப்பிட உக்காந்தாலும் எங்கள் அம்மா என்னை கேட்காம சாதத்தில் தண்ணி ஊற்றிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பிரேசில்,
நான் சாப்பிட போகிறேன்னா எங்கள் அம்மா சாதத்தில் தண்ணி ஊற்றிடுவாங்க.
ட்ரம்ப் தொடர்ந்து எதிர்ப்பு வெளிநாட்டு பொருட்களுக்கு அதிக வரியும் உள்நாட்டு தயாரிப்புகளுக்கு குறைவான வரியும் மூலம் அமெரிக்காவுக்கு பல தொழிற்சாலைகளை ஈர்க்க முடியும் என்று
அது அவங்களுக்கு பெரிய ஒரு ஹேபிட், சந்தோஷம். சுடு சாதம் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அப்படியே நெய் வாசம் அடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது கொஞ்சம் வேலை ஜாஸ்தியாக இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
அல்சருக்கு ரொம்ப நல்லது இது.
அந்நாட்டிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு அதிக வரி விதிக்கப்படும் என்று பிரேசில் அதிபர் லூலா டா சில்வா
எனக்கு தெரியாது எங்கள் அம்மா சாதத்தில் தண்ணி ஊற்றிட்டாங்கன்னு.
மதிப்பதாகவும் பிரேசிலை ட்ரம்ப் மதிக்க வேண்டும் என குறிப்பிட்ட அவர், எல்லாம்
சூப்பராக இருக்கும் சாதம் சாப்பிட்றதுக்கு, அருமையாக இருக்கும் சாதம். ரொம்ப நல்லது உடம்புக்கு, அல்சரை குணப்படுத்தும். ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லோரும்.